நம்ம சூப்பர் சிங்கரை பொறுத்த வரைக்கும் இதில் முன்னாடியே வந்து கலந்துக்கிட்டு அதில் எலிமினேட் ஆயிருந்தாலும் தன்னுடைய கனவு லட்சியத்தை அடையணுன்றதுக்காக இப்போ இந்த Super Singer Season 10ல வந்து ரொம்பவே அற்புதமான மியூசிக்கல் நாலேஜோட தன்னுடைய இனிமையான குரல்னால ஒவ்வொரு வாரமும் கஷ்டமான பாடல்களை எடுத்து அற்புதமாக பாடி மக்களை பெரிய அளவில் கவர்ந்திருக்க திறமையான போட்டியாளர் தான் Vignesh. அவர் இந்த வாரம் நடக்கிற Mano 40 ரவுண்ட்ல ரொம்ப பெரிய இசை ஜாம்பவான்களான இசைஞானி இளையராஜா, ஜானகி அம்மா மற்றும் Mano அவர்களுடைய ஆல் டைம் ஃபேவரட்டான ஒரு பாடலை எடுத்து அதை தன்னுடைய இனிமையான குரல்னால வேற லெவல்ல பாடி அசத்தி ஒட்டுமொத்த சூப்பர் Singer அரங்கத்தையும் ஆச்சரியத்தில் ஆழ்த்தி அதற்காக கோல்டன் ஷவரும் வாங்கியிருந்தாரு. நம்ம Super Singer Season 10 பொறுத்த வரைக்கும் இதுல முக்கிய நடுவராக இருக்க பாடகர் Mano அவர்கள் கிட்டத்தட்ட 40 ஆண்டு கால இசை பயணத்தை முடிச்சிருக்காரு. அதை ரொம்பவே பிரம்மாண்டமா கொண்டாடுற வகையில இந்த வாரம் ராக் ஸ்டார் Mano 40 Round நடக்குது. இதற்கு பாடகர் unni menon, Malgudi subha, கல்பனா, வெண்ணிற ஆடை மூர்த்தி மற்றும் பலரும் சிறப்பு விருந்தினர்களா வந்து கலந்துக்கிறாங்க. கூடவே இதுல சூப்பர் சிங்கர் ஜூனியர்ஸ் போட்டியாளர்களான குட்டி மேக்னா, அக்ஷரா குட்டி, srinidhi மற்றும் ஹர்ஷினின்னு பலரும் வந்து சிறப்பு விருந்தினர்களா கலந்துக்கிறாங்க. இந்த காம்படிட்டிவ் ரவுண்டுக்கு நம்ம சூப்பர் Singer போட்டியாளர்கள் எல்லாருமே பாடகர் Manoவுடைய மெகாஹிட்டான பாடல்களை எடுத்தா செம்ம சூப்பரா ஆடி பாடி ஒட்டுமொத்த அரங்கத்தை தெறிக்க விட்டுருக்காங்க. அது குறிப்பா இதற்கு முன்னாடி சூப்பர் சிங்கர்ல வந்து கலந்துக்கிட்டு அதுல சீக்கிரமா எலிமினேட் ஆயிருந்தாலும் திரும்பவும் இசை மற்றும் பாடலை சாதிச்சே ஆகணும்னு இந்த சீசன் 10ல வந்து கலந்துக்கிட்டு ஒவ்வொரு வாரமும் அற்புதமா பாடி மக்களை பெரிய அளவுல கவர்ந்திருக்க Vignesh அவர்கள் இந்த Mano 40 ரவுண்ட்ல பிரசாந்துடைய செம்பருத்தி படத்துல இசைஞானி இளையராஜாவோட இசையில ஜானகி அம்மா மற்றும் Mano அவர்கள் பாடிய நிலா காயும் நேரம்ன்ற மெகாஹிட்டான மெலடி பாடலை எடுத்து அதை தன்னுடைய இனிமையான குரல்னால ரொம்பவே சூப்பரா பாடி அசத்திருந்தாரு. இதை பார்த்த அங்கிருந்த நடுவர்கள் மற்றும் சிறப்பு விருந்தினர்கள் எல்லாருமே ரொம்பவே பாராட்ட, அதுல குறிப்பா இந்த பாடலை பாடிய பாடகர் Mano அவர்கள் சொல்லும் போது இந்த பெர்ஃபார்மன்ஸ் வேற லெவல்ல இருந்தது, அதுலயும் குறிப்பா இந்த பாடலுடைய சரணத்தை நீங்க அவுட்ஸ்டாண்டிங்கா பாடி அசத்தினீங்கன்னு சொல்லி பாராட்டியிருந்தாரு. அதை தொடர்ந்து நம்ம Vignesh உடைய இந்த அவுட்ஸ்டாண்டிங் பெர்ஃபார்மன்ஸுக்கு அவருக்கு கோல்டன் ஷவரும் வழங்கப்பட்டது. அது மட்டும் இல்லாம நம்ம Super Singer Season 10 பொறுத்த வரைக்கும் இதுல ரொம்பவே இனிமையான வாய்ஸ், அற்புதமான மியூசிக்கல் நாலேஜ்னு ஒவ்வொரு வாரமும் அற்புதமா பாடி அசத்தி மக்களை பெரிய அளவுல கவர்ந்திருக்க Vignesh ஐ பத்தியும் அவருடைய அசாத்தியமான பாடல் திறமை பத்தியும் அவர் இந்த வாரம் இசைஞானி இளையராஜா, Mano மற்றும் ஜானகி அம்மாவுடைய ஒரு கஷ்டமான பாடலை எடுத்து அதை வேற லெவல்ல பாடி அசத்தி ஒட்டுமொத்த அரங்கத்தையும் கண்கலங்க வச்சிருக்கிறத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்ற உங்க கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல தெரிவிங்க.
மேலும் நம்ம சூப்பர் சிங்கரை பத்தி தொடர்ந்து பல சுவாரஸ்யமான அப்டேட்ஸ்களை தெரிஞ்சுக்கவும், சாதாரண பாமர மக்கள்ல வாய்ப்பு கிடைக்காம கஷ்டப்படுற எவ்வளவோ அசாத்தியமான திறமைசாலிகளை பத்தியும் அவங்களுடைய அற்புதமான பாடல்களையும் பார்க்க நம்ம தமிழ் ஃபன் எக்ஸ்பிரஸ் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க மற்றும் உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு தமிழ் ஃபன் எக்ஸ்பிரஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.